இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். தாயை இழந்த அந்த இளைஞன் படித்து முடித்து தனது கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவிற்கு தயாராகிக் கொண்டிருந்தான். நீண்ட நாட்களாக அவனுக்கு ஒரு ஆசை. அவன் கல்லூரிக்கு போகும் வழியில் ஒரு பிரபல டூ வீலர் ஷோரூம் இருந்தது. அந்த ஷோரூமில் புகழ்பெற்ற ஸ்போர்ட்ஸ் பைக் ஒன்று பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தது. தனது தந்தையால் அதை நிச்சயம் அவனுக்கு வாங்கி தர முடியும் என்று கருதிய அவன் தனது தந்தையிடம் போய், நான் விரும்புவதெல்லாம் அந்த பைக் ஒன்றை மட்டும்தான் என்றும் தனது பட்டமளிப்பு விழா நாளுக்கு முன்பு அதை தனக்கு வாங்கி தரும்படியும் கேட்டுக்கொண்டான். நாட்கள் ஓடின. அப்பா எப்படியாவது தான் விரும்பிய அந்த பைக்கை வாங்கி தருவார் என்று அவன் ஆவலுடன் காத்திருந்தான். ஆனால் அதற்குரிய அறிகுறியே தெரியவில்லை. பட்டமளிப்பு விழா நாளும் வந்தது. அன்று காலை அவனது அறைக்கு அவன் தந்தை சென்றார். தனது மகனிடம் மிக அழகாக பேக் செய்யப்பட்ட ஒரு பார்சலை கொடுத்தார். பைக்கை எதிர்பார்த்து காத்திருந்த மகனுக்கு ஏமாற்றம் ஒரு பக்கம், அந்த கிஃப்ட் பேக்கினுள் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள ஆர்வம் மற்றொரு பக்கம். வேக வேகமாக அந்த பேக்கை பிரித்தான். உள்ளே அழகாக பிரிண்ட் செய்யப்பட்ட ஒரு பைபிள் இருந்தது. அவனோ கோபத்தில் தன் அப்பாவிடம், உங்ககிட்ட இருக்கிற பணத்துல போயும் போயும் உங்களால எனக்கு பைபிள் தான் வாங்கி தர முடிஞ்சுதா? இதை நான் படிச்சதே இல்லையா என்று கத்திவிட்டு பைக் கிடைக்காத ஏமாற்றத்தில் கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறிவிட்டான். ஆண்டுகள் உருண்டோடுகின்றன. வீட்டை விட்டு வெளியேறியவன் வேலை கிடைத்து செட்டில் ஆகி நல்ல நிலைக்கு வந்து விடுகிறான். அவனுக்கென்று அழகான வீடு, அழகான குடும்பம் அமைகிறது. அப்போதுதான் அவனுக்கு தனது தந்தையின் ஞாபகம் வருகிறது. வீட்டை விட்டு வெளியேறியதிலிருந்து அவன் அப்பாவை பார்க்கவே இல்லை. அப்பாவுக்கு இப்போ ரொம்ப வயசாயிருக்கும், அவரை கூப்பிட்டு வந்து நம்ம கூட வச்சுக்கிடணும் என்று அவனுக்கு தோன்றிற்று. பயணத்துக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கும் போதே அவனுக்கு ஒரு போன் வருகிறது. அவன் தந்தை காலமாகிவிட்டதாகவும் உடனே வீட்டுக்கு வரும்படியும் கூறுகிறார்கள். சோகம் ததும்ப நெஞ்சம் அடைக்க உடனே தனது வீட்டிற்கு விமானம் மூலம் விரைகின்றான்.
தந்தையின் அடக்க ஆராதனை முடிந்து தந்தையின் அறைக்கு சென்று அழுது கொண்டே பார்க்கிறான். அவர் தனது சொத்துக்கள் அனைத்தையும் இவன் பெயருக்கு உயில் எழுதி வைத்துள்ள ஃபைல் ஒன்று அங்கே இருக்கிறது. அதன் அருகில் அந்த பைபிள் தென்படுகிறது. கலங்கிய கண்களுடன் அதை திறக்கின்றான். பக்கங்களை புரட்டுகின்றான். ஒரு பக்கத்தில் புக் மார்க் வைக்கப்பட்டிருந்தது. அதில் பைக் வாங்க தேவையான பணத்திற்கான செக் இருந்தது. இவன்தான் அன்று கோபத்தில் பைபிளை திறக்கவே இல்லையே. ஒரு வசனத்தை அவன் தந்தை ஸ்கெட்ச் பேனாவினால் அடிக்கோடிட்டிருந்தார். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று. ஆம், என கருமையானவர்களே, நமக்கு இன்னது தேவை என்று நம் பரமபிதா அறிந்து அவைகளை நமக்கு கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறார். ஆனால் நாம் தான் நம் பொறுமையை இழந்து தேவனுடைய திட்டங்களை புரிந்து கொள்ள முடியாமல் அவரை விட்டு வெகு தூரம் போய்விடுகிறோம். நம்முடைய தேவை சிறிதாயினும் அல்லது பெரிதாயினும் நம் தேவனாகிய கர்த்தருடைய பார்வையில் எல்லாமே அவருக்கு லேசான காரியம். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்கிறார். பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. ஏற்ற வேளையிலே தருவார். பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே அப்பா விசுவாசம் வரட்டும் ஆண்டவரே. அப்பா கர்த்தர் மேலே கர்த்தாவே ஸ்தோத்திர நம்பிக்கை வைத்து ஆண்டவரே கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி ஆண்டவரே ஆண்டவரே நன்மையானவைகளை கர்த்தர் தருவார் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே ஸ்தோத்திர உம்முடைய சமூகத்திலே பொறுமையோடு காத்திருக்கக்கூடிய கிருபைகளை நீர் கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, இந்த உலகத்தின் தகப்பன்மார் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நன்மையானவைகளை கொடுக்கும் போது எங்கள் பரமபிதா அவைகளை சரியான நேரத்தில் கொடுப்பது அதிக நிச்சயம் ஆண்டவரே. பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.